வீட்டில் இருக்கிற ரெண்டே பொருள் வச்சு மைதா, ஒயிட் சுகர்லாம் சேர்க்காம நல்ல சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான கோதுமை அப்பத்தோட ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்தலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இனிப்புக்காக நான் இன்றைக்கி வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். எது எடுத்தாலும் இந்த அளவில் நீங்கள் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு இனிப்பு கரெக்டாக இருக்குங்க. இப்போ பேனில் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு 1 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதுமே பாகு சூடோடு இருக்கிறப்பவே கோதுமை மாவில் ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனல் கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்பட்டாலும் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். 10 மினிட்ஸ் ஊறினதுமே இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்ததுன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போ நல்லா சூடான ஆயிலில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிடுங்க. பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்ததுங்க. வீட்டில் இருக்கிற குறைவான பொருளை வச்சு நினச்ச நேரத்தில் ஒரு ஸ்வீட் செய்யணும்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் மீட் பண்ணலாம். பாய்.